தமிழக வெற்றிக் கழகம் எல்லாபுரம் தெற்கு ஒன்றியம் சார்பில் தாமரைப்பாக்கத்தில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தாமரைப்பாக்கத்தில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் தெற்கு ஒன்றிய மக்களின் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஒய் வில்சன் தலைமையில் நடைபெற்றது. தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் சதீஷ், பூந்தமல்லி ஒன்றிய செயலாளர் அப்பு ஜெகன், மாவட்ட துணை செயலாளர் அறிவழகன், கொள்கை பரப்பு பொறுப்பாளர் வெற்றிச்செல்வன், மகளிர் அணி சந்திரகலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் பிரகாசம் என்கிற குட்டி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, பழங்கள், வெள்ளரி, இளநீர், நீர்மோர், குளிர்பானங்கள் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஒன்றிய நிர்வாகிகள் குமரன், உதயா, விஜய், ஹரி, அஜித், யுவராஜ், சுரேஷ், மணி, லோகேஷ், சின்ராசு உள்ளிட்ட ஒன்றிய, நகர, ஊராட்சி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.